40 வயது ஆணுடன் திருமணம் மீறிய உறவில் இருந்த 21 வயது மகள் கண்டித்த தந்தையை ஆண் நண்பருடன் சேர்ந்து கழுத்தை நெரித்து கொலை செய்த மகள். மதுபோதையில் தந்தை உயிரிழந்ததாக நாடகம். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கடுக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார், கூலி தொழிலாளி. இவருக்கு மனைவி மற்றும் 2 மகள்களும் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு மது குடிக்கும் பழக்கத்தால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு மனைவி பிரிந்து சென்று விட்டார். அவருடன் இரண்டாவது மகளும் சுரேஷ்குமாருடன் முதல் மகள் ஆர்த்தியும் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 26ஆம் தேதி சுரேஷ்குமார் வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இது குறித்த தகவலின் பேரில் பூதப்பாண்டி போலீசார் சம்பவ இடத்தில் சென்று சுரேஷ்குமாரின் மகள் ஆர்த்தியிடம் விசாரணை நடத்தினர். அப்போது தந்தைக்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு என்பதால் அதிக மது போதையில் இறந்துள்ளதாக கூறியுள்ளார். போலீசார் உடலை ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே நேற்று சுரேஷ்குமாரின் உடற்கூறு ஆய்வறிக்கை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றது. அதில் சுரேஷ்குமார் இயற்கைக்கு மாறாக கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பூதப்பாண்டி போலீசார் வீட்டில் மர்மமான முறையில் சுரேஷ்குமார் உயிரிழந்தது குறித்து மகள் ஆர்த்தியிடம் விசாரணை செய்தனர். போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. 21 வயதாகும் ஆர்த்தி வீட்டு அருகில் வசிக்கும் தூரத்து உறவினரும் திருமணமாகி 3 பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் இருக்கும் 40 வயது கொண்ட சுரேஷ்பாபு என்பவருடன் திருமணம் மீறிய தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். இதனிடையே இருவரும் பழகுவதை தெரிந்த தந்தை சுரேஷ்குமார் இதனை கண்டித்துள்ளார். மகளுடன் தகாத உறவில் சுரேஷ்பாபு இருப்பது தந்தை சுரேஷ்குமாருக்கு தெரிய வந்ததால் தங்களது சந்திப்பிற்கு இடையூறாக இருக்கும் என எண்ணிய மகளும் சுரேஷ்பாபுவும் சேர்ந்து தந்தை சுரேஷ்குமாரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி மது குடிக்கும் பழக்கம் கொண்ட சுரேஷ்குமாரை அதிகமாக மது குடிக்க வைத்து அதன்பின் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி சம்பவத்தன்று சுரேஷ்பாபு டாஸ்மார்க்கில் இருந்து மது வாங்கி கொண்டு வந்து சுரேஷ்குமாருக்கு கொடுத்துள்ளார். இருவரும் சேர்ந்து வீட்டு அருகே மது குடித்துள்ளனர். அதில் சுரேஷ்குமாருக்கு அதிகமாக மது ஊற்றி கொடுத்ததாக தெரிகிறது. பின்னர் மதுபோதையில் சுய நினைவு இழந்த சுரேஷ்குமாரை வீட்டிற்கு கைத்தாங்கலாக அழைத்துச் சென்று கட்டிலில் படுக்க வைத்த பின் மகள் ஆர்த்தியும் சேர்ந்து சுரேஷ்குமாரை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். அதன்பின் காலையில் தந்தை உயிரிழந்து விட்டதாக அருகில் உள்ளவர்களிடம் மகள் ஆர்த்தி கூறிய நிலையில் மதுபோதையில் தந்தை உயிரிழந்ததாக நாடகம் ஆடியுள்ளார் என்பது விசாரணையில் தெரியவந்தது.
தொடர்ந்து மகள் ஆர்த்தி மற்றும் சுரேஷ்பாபு இருவரும் பூதப்பாண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். 40 வயது கொண்ட 3 குழந்தைகளின் தந்தையுடன் 21 வயது மகள் பழகுவதை கண்டித்த தந்தை கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.